வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். அரசு பள்ளிகளில் இதுவரை 3.23 லட்சம் மாணவர் சேர்க்கை. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் நிகழாண்டு இதுவரை 3.23 லட்சம் மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் வரும் கல்வியாண்டுக்கான 24-25 மாணவர் சேர்க்கை பணிகள் கடந்த மார்ச் 1 முதல் தொடங்கப்பட்டுள்ளன. இதுவரை 3.23 லட்சம் மாணவர்கள் சேர்க்கை செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் கல்வியாண்டு முதல் 6 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு செயலி பயன்படுத்தி பாடம். ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு மணற்கேணி செயலி பயன்படுத்தி வகுப்புகளை எடுக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. CSEET 2024 தேர்வு விண்ணப்ப பதிவு தொடக்கம். தேர்வுகள் ஜூலை 6ஆம் தேதி. CSEET 2024 தேர்வு விண்ணப்ப பதிவு தொடங்கியுள்ளன. கம்பெனி செக்ரட்டரி எக்ஸிகியூட்டிவ் நுழைவுத் தேர்வு விண்ணப்ப பதிவுகள் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகின்றன. மேலும் விவரங்களுக்கு www.cseet.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். அரசு பள்ளி செயல்பாட்டில் பங்கேற்க முன்னாள் மாணவர்களுக்கு அழைப்பு. தமிழகத்தில் அரசு பள்ளிகள் மற்றும் மாணவர்கள் வளர்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்ள முன்னாள் மாணவர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பி பள்ளிக்கல்வித்துறை அழைப்பு விடுத்துள்ளன. தமிழகத்தில் அரசு பள்ளிகளை மேம்படுத்த பள்ளிக்கல்வித்துறை பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. இதற்கு பள்ளி மேலாண்மை குழு கூட்டங்கள், நம்ம ஊர் நம்ம பள்ளி இயக்க செயல்பாடுகள், கலை திருவிழாக்கள் மற்றும் துரித மாணவர் சேர்க்கை ஆகியவற்றை எடுத்துக்காட்டாக குறிப்பிடலாம். இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் படித்த முன்னாள் மாணவர்களை நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி என்ற பெயரில் வாட்ஸ்அப் வழியாக ஒருங்கிணைந்துள்ள தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை குறுஞ்செய்தி அனுப்பி பள்ளி மேம்பாட்டில் பங்கெடுக்க வருமாறு அழைப்பு விடுத்துள்ளது. RTE admission தனியார் பள்ளிகளில் 25% இடஒதுக்கீட்டில் மாணவர் சேர்க்கை அறிவிப்பு. குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் 2009 பிரிவு 12(1)(c) இதன்படி அனைத்து சிறுபான்மையற்ற தனியார் சுயநிதி பள்ளிகளில் வாய்ப்பு மறுக்கப்பட்ட மற்றும் நலிவடைந்த பிரிவினரின் குழந்தைகளுக்கு நுழைவு நிலை வகுப்பில் குறைந்தபட்சம் 25% இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். இதனை நடைமுறைப்படுத்துவதற்கு பார்வையில் உள்ள அரசாணையில் விரிவான அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி RTE act 2029 பிரிவு 12இன் கீழ் 25% இடஒதுக்கீடு அடிப்படையிலான மாணவர்கள் சேர்க்கை குறித்து வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு ஆண்டும் மேற்காண் நடைமுறை ஏப்ரல் 2ஆம் தேதி தொடங்கி மே 29க்குள் முடிக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.